வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் கார்த்திகை மாதத்தோட கடைசி நாளுங்க. இந்த கார்த்திகை கடைசி நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. இந்த வழிபாட்டு முறையை நம்ம செய்யறதுனால இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம ஏற்ற வேண்டிய விளக்குகளை ஏற்றல, பூஜைகள் செய்யல, பூஜை செய்ய தவறிட்டோம் அப்படின்னாலும் நாளைய தினம் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் அத்தனை நாட்களும் நீங்க வழிபாடை மேற்கொண்ட பலனை பெற முடியுங்க. அப்படி ஒரு அற்புதமான நாள் அப்படின்றது நாளைய தினம். அப்படிப்பட்ட நாள்ல நான் சொல்லக்கூடிய இன்னொரு பரிகாரம் இருக்கு. அதாவது மந்திரம்ங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் போது முழு பலனையும் பெற முடியும். அதாவது நாளைய தினம் நாலு மணிக்கு மேல தனுர் சங்கராந்தி தொடங்குது. அதாவது மார்கழி மாதம் தொடங்குது. அந்த நேரம் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்திற்கு நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குங்க. அதுவும் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா நல்ல பலனை பெற முடியுங்க. அதே மாதிரி இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டையும் இந்த தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நல்ல பலனை பெற முடியும். அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை கடைசி நாள்ல செய்யக்கூடிய வழிபாட்டை நீங்க ஏற்றுக்கோங்க. ஏற்று என் குடும்பத்தையும் நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்துக்கக்கூடிய நாளுங்க நாளைய தினம். கூடவே அடுத்த நாள் பிறக்க போகும் மார்கழி முதல் நாள்ல இருந்தே இறை வழிபாட்டை செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டு வரங்களை பெறக்கூடிய அற்புதமான நாள் நாளைய தினம். அதனால நாளைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்யவே மறக்காதீங்க. இந்த எளிமையான வழிபாடை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரங்களை அந்த அற்புதமான நாளில் செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். அதுவும் இந்த மாதத்துல ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருக்கிறது, சிவபெருமான், பெருமாள், கார்த்திகை தீபம், முருகப்பெருமான் எல்லோருடைய வழிபாட்டும் நம்மளுடைய நினைவுக்கு வந்துடும் கார்த்திகை மாதம் அப்படின்னாலே. இந்த கார்த்திகை மாதமானது நாளைய தினத்தோட முடிவடைகிறது. அதாவது பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி கார்த்திகை மாதம் கடைசி நாள்ங்க. அதுவும் சனிக்கிழமையோட வந்திருக்கு. சனிக்கிழமையும் இந்த கார்த்திகை மாத கடைசி நாளும் சேர்ந்து வருது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்க சில வழிபாடுகளை செய்திருக்கலாம், சில வழிபாட்டு முறையை செய்ய முடியாம தவறி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரிங்க, நாளைய தினம் இறை வழிபாட்டை கட்டாயம் செஞ்சிடுங்க.
இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இறைவனை வழிபாடு செய்த அத்தனை புண்ணியமும் உங்களை தேடி வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதம் கடைசி நாள்ல மார்கழி மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு தடை வரக்கூடாது, மார்கழி மாதம் முழுவதும் நான் அந்த இறைவனோட வழிபாடை செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டுதலையும் வைத்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் முழுவதும் தடை இல்லாம இறை வழிபாடை செய்யக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பை இந்த இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாருங்க. அப்படி நாளைய தினத்துல நம்ம வீட்டுல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. கார்த்திகை மாதம் கடைசி நாள்ல வழிபாடு செய்ய போறோம், அதாவது நாளைய தினம். அதுக்காக இன்றைக்கே வீட்டை சுத்தம் செய்துக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளோட வீடு லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய வீடாக இருக்கும். பூவெல்லாம் போட்டு பூஜை அறையை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருப்போம். பூஜை அறையில் சாமி படங்களை ரொம்ப சுத்தம் பண்ணி குங்குமத்தால் அலங்காரமும் பண்ணியிருப்போம். அதனால நாளைய தினம் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் இந்த வழிபாட்டை செய்திடலாங்க. கார்த்திகை மாதம் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்துருங்க. நாளைய தினம் நீங்கள் அதிகாலையில் எழுந்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் அப்படியே தொடர்ந்து அதிகாலையில் எழுந்து கோலம் போடுறது முதற்கொண்டு செய்துட்டு வரலாங்க. இதற்கு முன்னாடியே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். மார்கழி மாதம் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை ரொம்பவே சுலபமானதுங்க. அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்க. இப்படி அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு குலதெய்வத்தை நினைத்து பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றிடுங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை நீங்கள் ஏற்றணுங்க. நிலைவாசல்ல இரண்டு தீபங்களை ஏற்றி பூஜை அறைக்கு வந்து நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து, ஐயப்ப சுவாமியை நினைத்து, முருகப்பெருமானை நினைத்து, நீங்கள் எந்த சாமி அன்றைய தினம் கும்பிடுவீங்களோ அவங்களெல்லாம் நினைத்து, நம்மளோட சிவபெருமான் நம்மளுக்கு பிடித்த கடவுள், அதாவது எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் குலதெய்வமே சிவன் தான். எங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னாலும் சிவன் தாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு பிடித்த தெய்வங்கள் எல்லோரையும் நினைத்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. முதல்ல நிலைவாசல்ல இரண்டு விளக்கை ஏற்றி வைத்து விட்டு தான் நம்மளோட பூஜை அறையில விளக்கை ஏற்றணுங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வேலை சுமை காரணமாக, சூழ்நிலை காரணமாக என்னால மாதம் முழுவதும் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல கடைசி நாளாக செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு என்னுடைய குடும்பத்தை நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்துக்கோங்க. கூடவே அடுத்த நாள் பிறக்குது இல்லையா மார்கழி மாதம், மார்கழி முதல் நாள், அதுல இருந்து இறை வழிபாட்டை நான் தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கொடு கடவுளே அப்படின்னு வரத்தை வைங்க, கேளுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்குங்க. இந்த மாதிரி வேண்டுதல் வைத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்க தினம் தினம் விளக்கேற்றி வழிபாடு செய்த பலனை இந்த கார்த்திகை மாதம் கடைசி நாள் விளக்கேற்றி வழிபாடு செய்வதில் நீங்க பெற்றுடுவீங்க ரொம்ப சுலபமா. மனம் நிறைவோடு இந்த வழிபாட்டை செய்து முடிங்க. மார்கழி மாதம் முழுவதும் இறைவனின் வழிபாடை செய்யக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களால முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பை பிரசாதமா செய்து நெய்வேத்தியமா இறைவனுக்கு வைங்க நாளைய தினம்.
இந்த கார்த்திகை மாதம் கடைசி நாள் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது இல்லையா? திருவோண நட்சத்திரமும் அது கூட சேர்ந்து வந்திருக்குங்க. அதனால விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த மூன்றும் நாளைய தினம் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நாளைய தினம் இந்த வழிபாட்டை கண்டிப்பா செய்யுங்க. அதே மாதிரி முடிந்தா உங்களால முடியும் அப்படின்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னாலும் அங்கேயும் போகலாம். சிவன் கோவில் இருந்தது அப்படின்னா சிவன் கோவிலுக்கு போய் வழிபாட்டம் நாளைய தினம் மேற்கொள்ளுங்க. இந்த இறைவனோட அனுக்கிரகம் நாளைய தினம் நீங்க இதெல்லாம் செய்யும் போது பரிபூரணமா கிடைக்குங்க. நாளைய தினம் கார்த்திகை மாதத்தோட கடைசி நாள் இருந்தாலும் சூரிய பகவான் நாளை மாலை நாலு மணி ஒரு நிமிடம் அளவுல தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதுனால நாளைய தினம் மாலை நாலு ஒன்றுக்கு நமக்கு மார்கழி மாதம் பிறக்குதுங்க. இதுதான் திருக்கணித ஜோதிடத்தின் கணிப்பு. சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறக்கூடிய இந்த நிகழ்வை தான் தனுர் சங்கராந்தி அப்படின்னு சொல்வாங்க. தனுர் அப்படின்னா தனுசு ராசி அப்படின்றத குறிக்கும். இதே போலதான் தை மாதத்தை சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயரும் போது அதை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கு இடம் பெயரும் போது ஒவ்வொரு சங்கராந்தி நடைபெறுங்க. சரி, இதுல நமக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்படி சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெயரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு மணி நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. அதிலும் வரக்கூடியது அடுத்து வரக்கூடியது நம்மளுக்கு மார்கழி மாதம் அப்படின்றதுனால இந்த சங்கராந்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துல வைக்கக்கூடிய வேண்டுதலானது நமக்கு உடனே பலிக்கும் அப்படின்னு சொல்வாங்க. அது மட்டும் இல்லாம உடல் சோர்வு, மன சோர்வை நீக்கக்கூடிய சக்தி சூரிய கிரகத்துக்கு உண்டுங்க. நாளைய தினம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி மாலை நாலு ஒன்பது மணிலிருந்து மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு மணி வரைக்கும் அந்த அற்புதம் வாய்ந்த நேரங்க. இந்த ஒரு மணி நேரத்துல நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை வீட்டுல இருந்தபடியே உச்சரிக்கலாம். வெளியே இருக்கிறவங்க நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துலயே உச்சரிக்கலாங்க. இந்த ஒரு மணி நேரத்துல ஒரு பத்து நிமிடத்தை நீங்க ஒதுக்கி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிடுங்க. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் க்ரிணி சூர்யாய நமக, ஓம் க்ரிணி சூர்யாய நமக, ஓம் கிரிணி சூர்யாய நமக அப்படின்ற மந்திரங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட தேவை என்னவோ, உங்களோட கோரிக்கை என்னவோ அதை அந்த இறைவனிடம் சொல்லிடுங்க, வேண்டுதல் வைத்துடுங்க. அதே மாதிரி மந்திரத்தை உச்சரித்து முடித்ததுக்கு அப்புறமும் இறைவனிடம் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையும் கோரிக்கையும் வச்சிடுங்க.
இந்த மந்திரத்தை சொல்லி சூரியனை வணங்குபவர்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்குங்க. தந்தை வழி உறவுல பலம் கிடைக்கும். தந்தை வழி சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அரசாங்க வேலை கிடைக்குங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நாளைய தினம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த ஒரு மணி நேரத்தை தவறவே விடாதீங்க. மனக்குழப்பத்தில் உள்ளவங்க இந்த மந்திரத்தை உச்சரிச்சிங்க அப்படின்னா தெளிவு பிறக்குங்க. உங்க மனதுல இருக்க குழப்பங்கள் போகி ஒரு தெளிவு பிறக்கும். அற்புதம் வாய்ந்த இந்த நாளை தவற விடாம நான் சொல்லியிருந்த இந்த வழிபாட்டையும் செய்திருங்க. மாலை நேரத்துல இந்த மந்திரத்தையும் உச்சரித்து பலனையும் பெறுங்க. நாளைய தினத்தை தவற விடாம இந்த வழிபாட்டெல்லாம் யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.